இன்றைக்கி chandrakala sweet எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது பிளெயின் கோவா. அது இது வந்து கொஞ்சம் பாதாம் பருப்பு ஊற போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற போட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற போட்டுருங்க. ஊற போட்டிங்கன்னா அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணிடுங்க. கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள். இது வந்து சுகர் பவுடர் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் சுகரை. இது வந்து தேங்காய் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை லேசாக நெய் ஊற்றி வறுத்துக்கணும். இப்போ லேசாக நெய் ஊற்றிருக்கேன் அரை டீஸ்பூன் அளவு. இப்போ இதில் கொஞ்சம் சுகர் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு போட போகிறேன். இது தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பொடியாக கட் பண்ணி அது பாதாம் பருப்பு, ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். சீனி முக்கால் கப் எடுத்திருக்கேன். இப்போ முக்கால் கப் சீனியில் முக்கால் கப் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி சீனி பாகு காய்ச்சலாம். இப்போ ரெண்டு நிமிஷமாக கொதிக்குது. இப்படி ஊற்றும் போது இந்த மாதிரி மொத்தமாக விழுகக்கூடாது. இந்த சீனி தண்ணி லேசாக அப்படி நூல் மாதிரி கீழே விழுகணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் காய்ச்சணும். இப்போ நான் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷமாக நல்லா அடுப்பை கூட வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேன். இது வந்து இப்போ வழுவழுன்னு விழுகுது. அந்த அளவுக்கு கொதிக்கணும். நான் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அமர்த்தி வச்சிடலாம். இப்போ ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் ரொம்ப கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட்டு தெரியக்கூடாது, அதுக்காக உப்பே இல்லாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. நான் கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் பெஸ் பிசைஞ்சுக்கோங்க.
மாவு ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து மடிக்க வராது, உள்ளே ஸ்டஃப் பண்ணி மடிக்க வராது. அதனால் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் எடப்பட்ட மாதிரி பிசைஞ்சிருங்க. இது ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பூரி அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப பெருசாக வேண்டாம். பூரி அளவுக்கு கொஞ்சம் சின்னமாக சேர்த்து தேய்ச்சிக்கோங்க. சர்க்கிளில் வந்து சென்டரில் வைக்காமல் ஒரு சைடு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மூடு மூடும்போது சரியாக இருக்கும். இடையில வந்து இங்கனக்குள்ளெல்லாம் ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த கார்னரை லேசாக மடித்து விட்டு இங்கனக்குள்ளே லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதை இப்படி மடித்து விடணும். இங்கனக்குள்ளே லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த கடைசியில் கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ராவாக வரும், அதை நீங்கள் எடுத்துடணும் அந்த மாவை. அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். இந்த சீனி பாவும் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். ரொம்ப கூலாக இருக்கும், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். அதனால் சூடு ஆறிடுச்சுன்னா நீங்கள் இந்த சீனி தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ லேசாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். காஞ்சிருச்சு நல்லா. அது மேலே எழும்பி வந்துருச்சுன்னா காஞ்சிருச்சு. அப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. சூடாக இருக்கும் போதே சீனி பாகில் போட்டுருங்க. சீனி பாகு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கொதிக்கணுன்றது இல்லை, ஆனால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் இருந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போது சந்திரகலா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.